Hi friends, I am Doctor Tamilselvi, பல் மருத்துவர். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, கம்ஸில் ஈறுகளில் ஏற்படுற இனிஷியல் ஸ்டேஜ் பிரச்சனையை நம்ம எப்படி தவிர்க்கலாம். அட் the same time so ஒரு ஸ்டேஜ் அதிகமாகிடுச்சு, இப்போயாச்சும் நம்ம வந்து பல்ல பாதுகாச்சும் பல்ல பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன ப்ரொசீஜர் இருக்குது, இப்போ இருக்க லேட்டஸ்ட் கம் ட்ரீட்மெண்ட்ஸ் என்ன, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பல் மருத்துவர்கிட்ட ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பல் சுத்தம் செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். அது யாராக இருந்தாலும் செய்யணும், நீங்களாக இருந்தாலும் செய்யணும், நானாக இருந்தாலும் செய்யணும். எல்லாருமே டீத் கிளீனிங் பண்ண வேண்டியது ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணணும். ஏன் பண்ணணும் அப்படின்னா, பல்லில் வந்து சாஃப்டாக ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். அதை வந்து நம்ம கரெக்டான மெத்தடில் ப்ரஷ் பண்ணிட்டோம்னா அது பேர் பிளாக்கு. அந்த லேயரை வந்து அது ஒரு சாஃப்ட் சாஃப்டாக இருக்கும். அதை கரெக்டான மெத்தடில் ப்ரஷ் பண்ணி அந்த அழுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா அது வாயில் எந்த கிருமிகளாகவும் பாக்டீரியாவும் மாறாது. அதை நம்ம தவறான முறையில் ப்ரஷ் பண்ணியிருந்தாலோ, இல்லை அழுக்குகள் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணாலோ, இல்லை அழுக்குகள் வந்து கம்ஸ் கீழே போனாலோ, நம்ம வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ணல அப்படின்னாலோ உங்களுக்கு வந்து அந்த பிளாக் வந்து டார்டார் அந்த டா பிளாக் வந்து டார்டாராக மாறிடும். இந்த டார்டார் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணலன்னா அந்த பாக்டீரியாஸ் வந்து வாய் வழியாக நம்ம ரத்த நாளங்களில் போய் அப்சர்வ் ஆகி நம்மளோட ரத்த குழாய்களில் இதே மாதிரி டார்டாராக படிமன் ஆகும். ஸோ அந்த மாதிரி படிமன் ஆகும்போது நம்மளோட ஹார்ட்டுக்கு போகிற பிளட் வெசல்ஸ் வந்து தடுக்கப்படும் போது ஹார்ட் அட்டாக், ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். ஸோ அதுக்காக தான் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பல்லு க்ளீன் பண்ணணுன்றது மிக அவசியம்ன்றது சொல்கிறோம். இது வந்து ஏதோ டாக்டர்ஸ் வந்து சும்மா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பல்ல டாக்டர்ஸ் வந்து ஒரு பல்ல தேய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான கருத்து எல்லார்கிட்டே இருக்கு. இதுதான் உண்மையான ரீசன். ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பல்ல க்ளீன் பண்ணுறோம். சப்போஸ் நம்ம இவ்வளோ ஒரு முப்பது வயசு ஆயிடுச்சு, நம்ம பல்லே க்ளீன் பண்ணல, சில பல்லெல்லாம் லைட்டாக ஆடுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் கிரேட் ஒன் ஸ்டேஜுக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம். ஈறு பிரச்சனையிலேருந்து ஈறு அதுக்கு அடுத்தது இருக்கிறது வந்து எலும்பு, எலும்பை பிடிச்சிருக்க பல்லு, எலும்பெல்லாம் கரைய ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம் லைட்டாக ஆட ஆரம்பிச்சாலே. ஸோ அந்த மாதிரி ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுல இந்த பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா இமீடியட்டாக டென்டிஸ்ட்டை பார்த்து அந்த laser gum treat laser gum treatment இது வந்து ரொம்ப ஈஸியான ப்ரொசீஜர். இது வந்து லேசரில் பண்ணுவோம். ஸோ கம்ஸ் கம்ஸு கம்ஸ் பிடிச்சிட்டு இருக்க எலும்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி உள்ளே இருக்க அந்த அழுக்குகள்லாம் எடுத்துட்டு அந்த லேசரில் அந்த கம் சர்ஜரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த கம்ஸ் வந்து ரீஜெனரேட் ஆகி உங்களுக்கு ஈஸியாக ஃபிக்ஸ் ஆகிடும் வாயில். ஸோ இந்த ப்ரொசீஜர் வந்து லேசரில் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரீட்மெண்ட். இனிஷியல் ஸ்டேஜ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்குது. செகண்ட் ஸ்டேஜ் போயிட்டீங்கனாலும் இதை நம்ம செய்யும் போது இதை நீங்கள் செய்யும் போது ஃபர்தராக அந்த எலும்புகள் வந்து கரையாமல் இருக்கும், அழுக்குகள் உள்ளே சேராமல் இருக்கும். எலும்பு ப்ளஸ் வந்து அந்த கம்ஸ் வந்து ரொம்ப டைட்டாக பிடிச்சிருக்கும் எலும்பை. இல்லைன்னா அது ஒரு பல்லுக்கும் அந்த கம்ஸுக்கும் நடுவில் ஒரு பெரிய கேப் இருக்கும். நான் உங்களாலே அதை ஃபீல் பண்ண முடியும்.
ஸோ அதனால் நம்ம வந்து கம் சர்ஜரி வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம். இது ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர் தான். பட் ஆனால் வந்து நம்ம வந்து கம் சர்ஜரி வரையும் போகிறதுக்கு முன்னாடி நம்ம டீத் கிளீனிங்லேயே நம்ம சரி பண்ணிட்டு ரெகுலர் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் கம் ஈறுகளில் எந்த பிரச்சனையும் வராது. சரிங்க டாக்டர், நீங்கள் வந்து க்ளீனிங்ன்றதை ரெக்கமெண்ட் பண்ணீங்க. சில பேஷண்ட் சொல்கிறாங்க க்ளீன் பண்ணோன்னே எனக்கு கம்ஸ் இறங்கிடுச்சு. க்ளீன் பண்ண கம்ஸ் இறங்கவே இறங்காது. க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ண பிறகு டீத் க்ளீனிங் இப்போ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக ப்ரஷிங் டெக்னிக் அந்த மருத்துவர் சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம கிளினிக்கில் நீங்கள் என்ன தவறான மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை திருத்தி கரெக்டான மெத்தடை சொல்லி தருவோம். நம்ம நான் வந்து உங்களை வந்து உடனே கம் சர்ஜரி பண்ணுவாங்க, லேசரில் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லலை. Every six months teeth clean பண்ணுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் நம்ம பல்லை வந்து பாதுகாக்க முடியும், நம்ம பற்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி நிறைய ரத்தம் வந்துட்டே இருக்கு, நான் டீத் க்ளீன் பண்ணேன், ஒரு வருஷம் முன்னாடி தான் பண்ணேன், ஆனாலும் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு ரத்தம் வருது அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து கம்ஸ்குள்ள கீழே இருக்க எலும்பு வரைக்கும் போயிடுச்சு அப்படின்றது தான் அர்த்தம். அதே மாதிரி க டீத் க்ளீன் பண்ண பிறகும் நீங்கள் அது தவறான முறையிலே ப்ரஷ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதே மாதிரி தான் ரத்தம் வர ஆரம்பிக்கும். நம்ம வந்து சேஞ்ச் ப்ரஷிங் டெக்னிக்கை கண்டிப்பாக மாற்றணும். சின்ன சின்ன பேசிக்ஸ் தான் நம்ம வாயை வந்து பாதுகாக்கும். பேசிக்கை நம்ம ஒழுங்காக செய்யலை, ரெண்டு முறை ப்ரஷ் பண்ணல, காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் ஃபார்ம் லேருந்து ஃபார்ம் ஆகிற பிளாக்கை நைட்டு விளக்கிடணும், லை நைட்லேருந்து ஃபார்ம் ஆகிற பிளாக்கை காலையில் விளக்கிடணும். ஸோ இதுதான் ஒரு ரொட்டீன் எல்லாருக்குமே. ஸோ இதை ஃபாலோ பண்ணும்போது பல் பற்களில் எந்த இதுவும் வராது. அதே மாதிரி தண்ணி நிறைய குடிக்கணும். வாயில் வந்து சில பேருக்கு வந்து உமிழ்நீர் வந்து குழ குழன்னு இருக்கும். ஸோ அதனாலையும் வந்து வாயில் பாக்டீரியாஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகும். சில பேருக்கு வந்து உமிழ்நீர் வந்து ரொம்ப ட்ரையாக, வாயில் வந்து சர்க்கரை வியாதி இருக்கவங்களாம் வாய் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து அப்பப்போ கொஞ்சம் வாயில் தண்ணி சிப் பண்ணி குடிக்கணும். வாயை எப்போ சாப்பிட்டாலும் வாய் கொப்பளிக்கணும். பல் மருத்துவரை சந்திச்சு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பல்லு க்ளீன் பண்ணணும். இதே மாதிரி சர்க்கரை வியாதி இருக்கவங்களும் இந்த மாதிரி கம்ஸ் ஆடிச்சுன்னா அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் வந்து laser பண்ணிக்கலாம், ஹார்ட் பேஷண்ட்ஸும் பண்ணிக்கலாம். எதுக்குமே இது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. இது வந்து ஒரு சிம்பிளான ப்ரொசீஜர். இதுக்கு மேலே பல்ல இழக்க வேணான்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த laser கம் ட்ரீட்மெண்ட்டை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். நம்ம கிளினிக்கில் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு பண்ணியிருக்கோம், நல்ல ஒரு ரிசல்ட்டு. இப்போ எப்படின்னா ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு டீப் க்ளீனிங் பண்ணிவிடுவோம், செகண்ட் அப்பாயின்மெண்ட்டில் laser பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒன் மந்த்க்கு அப்புறம் ஒரு கிளீனிங் இருக்கும், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் ஒரு கிளீனிங் இருக்கும். அதுக்கப்புறம் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் கிளீனிங் பண்ணிங்கனாலே உங்கள் டீத் அண்ட் கம்ஸ் ஹெல்த்தியாக இருக்கும். சொல்கிற விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே டீத் அண்ட் கம்ஸ் ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மவுத் வாஷ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணியில் வாய் வாய் கொப்பளிக்கலாம். உங்கள் யாருக்காவது வாய் துர்நாற்றமோ இல்லை ரொம்ப ப்ளீடிங் ஆகுதோ, கம்ஸு கம்ஸு கீழே இறங்கி இருந்தாலோ நீங்கள் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, கம்ஸ் இறங்கி இருக்கு, டீத் க்ளீன் பண்ணால் கம்ஸு அதே பொசிஷன் கமெண்ட்ல கேட்குறீங்க. ஒரு நல்ல கொஷின் தான். ஸோ டீத் க்ளீன் பண்ணும்போது நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, கம்ஸ் ரொம்ப இறங்கி இருக்கா இல்லை ஸ்டேஜ் ஒன்ல இருக்கான்றத மருத்துவர் தான் பார்த்து டிசைட் பண்ணணும். டீத் ஃபர்தராக நீங்கள் வந்து டீத் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபர்தராக கம்ஸ் இறங்காததுக்கு ப்ரஷிங் டெக்னிக் மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களோட கம்ஸ் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இறுக பிடிச்சிக்கும், உங்களுக்கு கம்ஸு லூஸ் ஆகாது, கீழே இறங்காது. பேசிக்கான விஷயம், ஆறு மாதம் கொட்டி பல்லு க்ளீன் பண்ணணும், கரெக்டான மெத்தடில் ப்ரஷ் பண்ணணும். பல்லு க்ளீன் பண்ணதுக்கப்புறமும் வந்து அந்த மாதிரி கம்ஸ் இறங்கி இருக்குன்னா change of brushing technique follow பண்ணணும். இது மூணு விஷயமும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து ஃபர்தராக பிரச்சனைகள் வரதை தடுக்கலாம். இப்போ நம்ம ஃபர்தராக நம்ம வந்து பல் மருத்துவரை சந்திக்கும் போது ஒரு பயத்தோடே போறீங்க. என்றைக்குமே டென்டல் ட்ரீட்மெண்ட்டை தள்ளி போட்டாலோ இல்லை பயந்துட்டே இருந்தாலோ உங்களுக்கு வந்து உங்கள் பற்களை நீங்கள் இழந்துருவீங்க. ஒன்று பல்லு வலி இருந்தால் பல்லு வலிக்குதே ரூட் கெனால் பண்ணணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தால் அந்த பல்லு போயிடும். அதே மாதிரி பல்லு ஆடுதே இப்போ போனால் ஏதாவது சர்ஜரி, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ட்ரீட்மெண்ட் தான். இப்போ நம்ம கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ டுவெண்ட்டி ஒரு more than eighteen years more than eighteen இயர்ஸாக நம்ம கிளினிக்கில் பேஷண்ட் பார்த்துட்ருக்கோம். ஸோ எயிட்டீன் இயர்ஸாக ட்ரீட்மெண்ட் பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரூட் கெனால் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் பேஷண்ட்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு பயமுறுத்துகிற மாதிரி அதே மாதிரி இப்போ ரூட் கெனால் பண்ணையில் நிறைய பேஷண்ட்ஸ் தூங்கிடுவாங்க. ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு வலி இல்லாமல் அப்படி இருந்து இருக்கும்போது மட்டும்தான் நம்ம ட்ரீட்மெண்ட்ஸை பண்ணுவோம். யாருமே வலியோட ஒரு ஹார்ஷான ட்ரீட்மெண்ட் நம்ம கிளினிக்கில் கிடையாது, ரொம்ப ஜென்டிலாக இருக்கும். அதே மாதிரி டீத் கிளீனிங் நீங்கள் நம்ம கிளினிக்கில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வேறு யார்கிட்டையும் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து எங்களோட அந்த gentle touch of teeth cleaning வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோராக சொல்லுவேன். ஸோ ரொம்ப soft and gentle, at the same time வந்து பேஷண்ட் வலிக்காமல் இருக்கணும். ஃபர்தராக அவங்க ஃப்யூச்சர்லேயும் டீத் கிளீனிங் ரெகுலராக பண்ணணுன்ற எண்ணத்தோடு தான் நம்ம டீத் கிளீனிங் ப்ரொசீஜர் பண்ணுவோம். இது வந்து ஒரு ரெகுலர் ரொட்டீன் ப்ரொசீஜர் மாதிரி, இது ஒரு சர்வீஸ் மாதிரி. வாய் வந்து எப்பயுமே ஒரு சர்வீஸ் பண்ணி, இப்போ எப்படி ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார் சர்வீஸ் எப்படி பண்ணுவீங்க? கார் சர்வீஸ் இப்போ வந்து கா வெளியிலலாம் கழுவுவோம் காரை. பட் சர்வீஸ் என்ன, உள்ளே போய் உள்ளே இருக்க மிஷின்ஸ் எல்லாம் ஃபுல்லாக டீப் டீப் க்ளீன் பண்ணுறதா கார் சர்வீஸ். பட் அந்த மாதிரி பல்லை வந்து நம்ம ஃபுல்லாலாம் ரொம்ப பண்ண போகிறதுல பல்லு கிட்ட இருக்க ஹார்டான அழுக்கு, அது ப்ரஷ்ல போகாத அழுக்கு தான் டென்டிஸ்ட் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. லேசரில் என்ன பண்ணுவாங்க, கம்ஸ்குள்ள எலும்புகளுக்குள்ள இருக்க அழுக்குகளை லேசரில் க்ளீன் பண்ணுவாங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து பயந்துட்டு எந்த ஒரு ப்ரொசீஜரும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மன நிறைவாக தான் நீங்கள் போவீங்க. ஓகே, நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாக பயந்துட்டே வந்தோம், இப்போ நல்லா பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு மன நிறைவு தான் இருக்கும் நம்ம கிளினிக் கிளினிக்ல நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணல. ஏன்னா ஒரு பயத்தோடய நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்ஸை மட்டும் தள்ளி போடாதீங்க. ரெகுலர் செக்கப் பண்ணிக்கோங்க. சின்ன பிரச்சனையை சின்னதாக இருக்கும்போதே பார்த்துருங்க. தள்ளி போட தள்ளி போட உங்கள் பற்களை நீங்கள் இழக்க வேண்டி வரும். உங்கள் ஒரு ஒரு பல்லும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு பல்லு வைக்கணும்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகுது, thirty five twenty to thirty five ஆகும் நீங்கள் வந்து இம்ப்ளான்ஸ் எல்லாம் பண்ணுறதா. ஒரு ஒரு பல்லோட மதிப்பு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் மதிப்பு. அதனால் இருக்க கடவுள் கொடுத்த உங்களோட பல்லை நல்லபடியாக பாதுகாக்கணும்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பல்லு கிளீனிங், மல் பல் மருத்துவரை சந்திச்சு பல் சுத்தம் செஞ்சு பல்லை பாதுகாத்துக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.